வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அம்பானி வீட்டு கல்யாணத்தை பற்றி தான் எல்லாரும் பரவலாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, அங்கே பாருங்க, ஒருத்தருக்கு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு வாட்ச் வந்து கொடுத்துருக்காரு. இது மாதிரி இருபத்தி அஞ்சு பேருக்கு அம்பானி வந்து கொடுத்துருக்காரு. எவ்வளவு செலிபிரிட்டிஸ்லாம் வராங்க பாருங்க, எல்லாம் டான்ஸ் ஆடிக்கு இருக்காங்க, பாட்டு பாடிக்கு இருக்காங்க. ஏஆர் ரகுமான் வந்து பாட்டு பாடிக்கு இருக்காரு. இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா அட்லி எல்லாம் இருக்காரு பார்த்தீங்களா, அட்லி வந்து அங்கே இருக்காரு. இது மாதிரி எல்லாத்தையும் பார்க்க முடியுது. ஜஸ்டின் பைபர் வந்து அங்கேருந்து ஃபாரின்லேருந்து வந்து பாட்டு வந்து பாடியிருக்காரு. அவருடைய ஷோக்கு எண்பத்தி மூணு கோடி ரூபாய் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ராக்சிமேட்டாக இந்த திருமணத்துக்கு நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணியிருப்பாங்க. அது அம்பானியுடைய சொத்துல ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக நெகட்டிவாக நிறைய பேர் அம்பானி வீட்டு கல்யாணத்தை பற்றி பரவலாக பேசுகிறத நம்ம பார்க்க முடியுது, சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. இதை பற்றி நம்மளுடைய பார்வை என்ன தெரியுமா? இதை எதிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கிட்ட காசு இருக்குது, அவர் வந்து பண்ணுறாரு, அவர் சம்பாதிக்கிறதுக்கு டேக்ஸ் வந்து கட்டுறாரு. அதனால அதை நெகட்டிவாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒருத்தவங்களுடைய நெகட்டிவாக மட்டும் பார்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்து நம்மளுடைய சோசியல் மீடியா நகர்த்தி கொண்டு போகுது. பாசிட்டிவான நிறைய விஷயங்களும் இருக்குது. கடந்த நாற்பத்தைந்து நாட்களாக கேள்விப்பட முடியுது, அம்பானியுடைய வீடு இருக்குது பார்த்தீங்களா மும்பையில், அந்த வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஷெட்டு வந்து போட்டு ஐயாயிரம் பேருக்கு தினமும் ஐயாயிரம் பேருக்கு வந்து லாஸ்ட் நாற்பத்தைந்து நாட்களாக மூணு வேளையும் சாப்பாடு வந்து போடுறாங்க. வறுமையாக இருக்கிறவங்க யாரெல்லாம் வந்து சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்களோ லாஸ்ட் நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஐயாயிரம் பேருக்கு தினமும் ஐயாயிரம் பேருக்கு ஃப்ரீயாக உணவு வந்து வழங்கப்படுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ சோசியல் மீடியா இதெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது. எதை ஃபோக்கஸ் பண்ணால் நெகட்டிவான ஒரு இம்பாக்ட் வருமோ அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறேன். இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஊரில் இப்போ திமுகவினராக இருக்கட்டும், இந்திய கூட்டணியை சேர்ந்தவர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கெல்லாம் அம்பானி அதானிக்கு எதிராக தான் அவங்க வாய்ஸ் வந்து கொடுப்பாங்க. இதுவே வந்து ஃபாரின் கண்ட்ரியில் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன், இப்போ எலான் மஸ்க் இருக்காரு அப்படின்னா எலான் மஸ்க்குக்கெல்லாம் ஃபயர் வந்து விடுவாங்க. இதுவே நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒரு பணக்காரர் இருக்காரு, உலக அரங்கில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறாரு, வேர்ல்டுலேயே பெரிய பணக்காரர்கள் பட்டியலில் டாப்பில் வந்து இருக்காரு அப்படின்னா இங்கே இந்திய கூட்டணியை சேர்ந்தவர்கள் கிரிட்டிசைஸ் வந்து பண்ணுவாங்க நம்ம ஊர் பணக்காரங்களை. இதுவே ஃபாரின் பணக்காரங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க அப்படி இப்படி வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணுகுமுறையை முன்வைக்கிறாங்க. இந்த அணுகுமுறைக்கான காரணம் என்ன தெரியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனை ஆளுங்கட்சியோட தொடர்பு படுத்தி பேசுறதுக்கு இந்திய கூட்டணிக்கு வசதியாக இருக்கிறதுனால இப்படிப்பட்ட ஒரு பாகுபாடை காமிக்கிறாங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அதனால அம்பானி வீட்டு கல்யாணத்தை எதிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம பாட்டு கடந்து நம்மளுடைய வேலையை வந்து பார்ப்போம் அப்படிங்கிறதான் யதார்த்தமான ஒரு ஃபேக்டு. ஓகே, அதை ஆய்வு செஞ்சு அதை வந்து கொண்டாடுறதுக்கும் ஒன்றும் கிடையாது, அதை வந்து எதிர்க்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அவங்க கிட்ட காசு இருக்கு, அவங்க வந்து பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நகர்ந்து போய்கிட்டே இருக்கணும். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுகவுக்கு செக்கு வைத்த பாஜக அப்படிங்கிற ஒரு டிபேட் வந்து நடந்துக்கு இருக்கு. என்ன விஷயம்? தமிழக எஸ்சி எஸ்டி ஆணையம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு பரிந்துரை வந்து முன் வச்சிருக்காங்க. என்ன பரிந்துரை? இனி யாரும் இந்த சண்டாளர் அப்படிங்கிற ஜாதி பேரை வந்து பொது மேடையிலையோ சரி, இல்லை வந்து நகைச்சுவை பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறது, இல்லை இழிவுபடுத்தும் நோக்கத்தில் வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்துறது, இது பண்ணவே கூடாது. அப்படி யாராவது பண்ணுனாங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்ய இப்போ தமிழக எஸ்சி எஸ்டி ஆணையம் தமிழக அரசாங்கத்துக்கு பரிந்துரை வந்து முன் வச்சிருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். இது வந்து ஒரு பெரிய டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. இந்த டிபேட்டுக்கான காரணம் என்ன? சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த துரைமுருகன், சாட்டை துரைமுருகன் வந்து தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுக்கு எதிராக ஒரு பாடலை வந்து பாடினாரு. அந்த பாட்டில் இந்த வார்த்தை வந்து பயன்படுத்தப்பட்டிருந்துச்சு. உடனே கவர்மெண்ட் திமுக அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக பேசின மாதிரி இருக்கு, ஜாதி பிரச்சனையை வந்து தூண்டுற மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது கேஸ் எல்லாம் வந்து போட்டாங்க. நீதிபதி பார்த்தீங்கன்னா நீதிமன்ற காவல் கொடுக்கல, அவரை வந்து ரிலீஸ் வந்து பண்ணிட்டாரு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்தோங்க. ஓகே, அப்போது இந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, இந்த வார்த்தையை வந்து இனி யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்களோ பார்த்துக்கோங்க, பாஜகவினர் மற்றும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் அவங்களுக்கு எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் அவங்க மீது ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு திமுகவினர் சொன்னாங்க. ஸோ இதற்கு பாஜகவினர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அப்படின்னா தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் இதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் நீங்கள் எந்த வார்த்தையை சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னீங்களோ அதே வார்த்தையை பயன்படுத்தி அவர் சோசியல் மீடியாவில் பதிவு வந்து போட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து பதிவு போட்டிருக்காரு. அப்போ அதுக்கு என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இந்த ஒரு டிபேட்டை வந்து பார்க்குறோம். ஓகே, ஆக மொத்தம் தமிழக எஸ்சி எஸ்டி ஆணையம் இனி வந்து அந்த பேரை மேடையில் வந்து நகைச்சுவைக்காகவோ இழிவுபடுத்தும் நோக்கத்திலேயோ பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தினமலர் அதிரடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். தினமலர் ஒரு ஆர்டிக்கலை வந்து எழுதியிருக்காங்க. அது பார்க்கும்போது ரொம்ப ஷாக்காக தான் இருந்துச்சு. என்னன்னா, ட்ரம்ப் வந்து ஒரு நூல் இலையில வந்து தப்பிச்சாரு பார்த்தீங்களா, தலையே இப்படி வச்சிருக்காரு, இப்படி திருப்புறாரு, இப்படி திருப்பாம அவர் இப்படியே இருந்திருந்தாருன்னா மூளையில வந்து அடிபட்டிருக்கும் அந்த புல்லட்டு. ஏதோ ஜஸ்ட் மிஸ்ல வந்து அவர் வந்து தப்பிச்சிருக்காரு. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ ட்ரம்ப் அவர்கள் மீது நடத்தப்பட்ட அந்த துப்பாக்கி சூடு சம்பவம் இருக்கு பார்த்தீங்களா, அது குறித்து தினமலர் வந்து ஒரு ஆர்டிக்கலை வந்து எழுதியிருக்காங்க. அந்த அக்யூஸ்ட் இருக்கான் பார்த்தீங்களா, ரொம்ப சின்ன பையனாங்க, இருபது வயசு தானா, ட்ரம்ப்பை சுட்டவன் இருபது வயசு தான். அவன் வந்து ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில இருந்திருக்கான் அப்படிங்கிறது தெரிய வருது. ஏன்னா ட்ரம்ப்புடைய குடியரசுக் கட்சியுடைய வாக்காளன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கான். ஆனால் பைடனுடைய கட்சிக்கு ஃபண்டு வந்து டொனேட் வந்து பண்ணியிருக்கான். இதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அவன் என்ன மாதிரியான அரசியல் நிலைப்பாடு அவன்கிட்ட எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, இந்த சட்டவிரோதமாக குடியேறாங்க பார்த்தீங்களா நாட்டுக்கு, அவங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவனாக அவன் இருந்திருக்கான். இஸ்ரேலை எதிர்க்கக்கூடியவனாகவும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடியவனாகவும் அவன் இருந்திருக்கான். சில பேர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, டீப் ஸ்டேட் பிரமுகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய கூலிப்படை இவன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறையா செய்திகளை பார்க்க முடியுது. காவல்துறை விசாரணை வந்து நடத்திக்கிருக்காங்க. இந்த விசாரணையின் முடிவில் என்ன, எதுக்காக அவன் இப்படி சம்பவத்தை பண்ணுனா அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும். ஓகே, அவனை வந்து ஆல்ரெடியே போட்டு தள்ளிட்டாங்க. அந்த ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு சம்பவம் நடத்தினா பார்த்தீங்களா, அடுத்த ஒரு ரெண்டு மூணு செகண்ட்லேயே அவனை வந்து போட்டு தள்ளிட்டாங்க. இது நம்ம பார்க்குறோம். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, தினமலர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இது என்னமோ ட்ரம்ப் அப்படிங்கிற தனி ஒருவன் மீதான தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கக்கூடாது. இது வலதுசாரி தேசிய சிந்தனை கொண்ட கொண்டவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, தேசியவாத சிந்தனை கொண்டவங்க, அவங்களுக்கு எதிரான ஒரு அச்சுறுத்தலாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் சொல்லியிருக்காங்க. இப்போ ட்ரம்ப்புடைய நிலைப்பாடை நீங்கள் எடுத்து பாருங்க. ட்ரம்ப் பார்த்தீங்க அப்படின்னா சட்டவிரோதமாக உள்ள வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கடுமையான ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன், அதை தடுக்கிறதுக்கான ஆக்ஷன் எடுக்கக்கூடியவராக அவர் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தாலே இந்த வீசால வந்து நிறைய கெடுபிடி வந்து காட்டுவார். ஈஸியாக வந்து அமெரிக்காவுக்கு போ போகிறது அது மாதிரியான விஷயத்துல நிறைய ஸ்ட்ரிக்டாக வந்து கொண்டு வருவார். அப்படி வந்து போக முடியாது, ஈஸியாக வந்து அமெரிக்காவுக்கு போக முடியாது ட்ரம்ப் வந்து இருந்தாருன்னா. ஸோ இப்படி தான் வலதுசாரி தேசிய தேசியவாதம் பேசுகிறவங்க இது மாதிரியான முடிவில் தான் இருப்பாங்க. எங்களுடைய நாடு, எங்களுடைய நாட்டுக்கு சும்மா லைசன்ஸே இல்லாமல் யார் வேணாலும் உள்ளே வரலாமா, வரக்கூடாது. அப்போ ஒரு சிஸ்டத்தை வந்து உருவாக்கணும். நாங்கள் வந்து எங்களுடைய நாட்டுக்குள்ளே யாராவது வராங்க அப்படின்னா அவங்க அவ்வளோ ஈஸியாலாம் வர முடியாது. ஏன்னா பாதுகாப்பு எங்களுக்கு முக்கியம், இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு முக்கியம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சு வலதுசாரி தேசியவாத சிந்தனைகளை கொண்டவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எதிரான தாக்குதல் அப்படின்னு தினமலர் வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஊரில் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் எடுத்துக்கலாம். நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் என்ன பண்ணுவார், இது மாதிரி தான் இந்த குடியுரிமையில் வந்து நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வராங்க. Citizenship amendment act, N R C. N R C எதுக்கு? நம்ம நாட்டில் எவ்வளவு குடிமக்கள் இருக்காங்க, சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கிறத கணக்கிடுவதற்காக என்ஆர்சி. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படின்னா அதில் ஒரு சிஸ்டத்தை வந்து உருவாக்குறது. ஸோ இப்படி தான் வலதுசாரி தேசியவாத சிந்தனை கொண்டவங்க இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு எதிரான தாக்குதல். அதனால இது ட்ரம்ப் அப்படிங்கிற தனி ஒருவருக்கான ஒருவருக்கு எதிரான தாக்குதலாக நம்ம பார்க்கக்கூடாது. உலகம் ஃபுல்லாக வலதுசாரி தேசியவாத சிந்தனைகள் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாத்துக்கும் பாதுகாப்பை வந்து பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஆர்டிக்கலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். முக்கியமான ஒரு ஆர்டிக்கலாக நான் அதை பார்க்குறேன். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.